அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி முன்கூட்டியே நம்ம வந்து ஒரு சில வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். அதோடைய தொடர்ச்சி தான் இது. ஏன்னா இன்னும் இன்னமும் நிறைய பேருக்கு வந்து பட்டா எப்படி வாங்குறது, இந்த பட்டா வாங்குறது மிகப்பெரிய ஒரு விஷயமா நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒன்றுமே இல்லை, சிம்பிளான விஷயந்தான். அதை நம்ம வீட்டிலேருந்தே எப்படி அப்ளை பண்ணி எப்படி வாங்குறது, அதுக்கு வெறும் அறுபது ரூபா மட்டும் தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிலாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் யார் பேரில் பட்டா இருக்கோ, இப்போ வந்து மூதாதையர் பேரில் இருக்கும், நம்ம தாத்தா பேரில் இருக்கும், அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம அப்பா இறந்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படி பட்டா வாங்குறது, அப்பா இல்லையே அப்படிலாம் கவலைப்பட தேவையில்லை. அதை எப்படி சிம்பிளாக வாங்கலாம், அதுக்கான யார் யார் கையெழுத்து போடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனை பற்றின ஒரு முழு காணொலி தான் இது. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக அப்ளை பண்ணுற நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாகவே வந்து நம்ம வந்து நம்ம அப்பா, நம்ம அப்பாவுக்கு மு முன்னால் உள்ள தாத்தா இவங்கெல்லாம் வந்து பட்டாக்களை வந்து ப்ராப்பராக மாற்றிட்டு வந்தாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு, அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்குன்ற மாதிரி. ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளாம் வெளியில் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பா அப்பா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் அனைத்துமே அப்பா பேர்லேயே இருக்கும். அதுக்கப்புறம் வர்ற தலைமுறைக்கு மாற்றாமல் மாற்றாமலே இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள தலைமுறைக்கு வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்போவே பட்டா மாற்ற போகும்போது ஐயோ விஓ பார்க்கணுமே, தாசில்தாரை பார்க்கணுமே, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குமே, அப்போ வந்து ஒரு மூணு மாதம் அலைய விட்டுருவாங்க அப்படிலாம் நிறைய பேர் நினச்சிட்டு சரி ஓகே இப்போ நம்ம தேவைப்படும் போது பார்த்துக்கலாம்னு சொல்லி போயிடுறாங்க. அந்த மாதிரி இல்லை, ரொம்ப ரொம்ப எளிமையாக மாற்றுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒருவர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய சொத்தை வந்து நம்ம பையனுக்கு மாற்றணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், இறப்பு சான்றிதழ். அதாவது இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ், இந்த ரெண்டு சான்றிதழ் இருந்தால் போதும், ஈஸியாக மாற்றிக்கிடலாம். அப்படி நீங்கள் இறப்பு சான்றிதழ் வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டீங்க அப்படின்னா இ சேவை மையத்தில் போயிட்டு பக்கத்தில் இருக்கும், கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நிறையா இ சேவை மையங்கள் இருக்குது. அந்த இ சேவை மையத்தில் போயிட்டு உங்கள் சர்வே எண்ணையும் உங்கள் பட்டா எண்ணையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த சர்வே எண்ணுக்குடைய வில்லங்க சான்றிதழ் ஈசி போட்டு கொடுப்பாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு நீங்கள் போட்டு வச்சுக்க வாங்கிக்கலாம். அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் வந்து யார் பேரில் இருந்ததோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அப்படி அவங்க ஆதார் கார்டு அந்த அந்த காலகட்டத்தில் இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஏதாவது ஒரு ஐடென்டி ப்ரூஃப் இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் யார் பேரில் மாற்றணுமோ அவங்களுடைய ஆதார் கார்டு மற்றும் ஐடென்டி ப்ரூஃப் ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. வேணும்னா கூடுதலாக ரேஷன் கார்டையும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு மட்டுமே போதுமானது. அப்புறம் நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சுக்கோங்க. இத்த இதை அனைத்தையுமே எடுத்துக்கிட்டு இ சேவை மையத்துக்கு போங்க. இ சேவை மையத்தில் உங்கள் பட்டா மாறுதலுக்கான அப்ளிகேஷனை அவங்களே ஃபில்அப் பண்ணிடுவாங்க. நம்ம நீங்கள் நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து தமிழ்லேயும் வந்துடும், இங்கிலீஷ்லேயும் வந்துடும். அதில் வந்து நீங்கள் காப்பி காப்பி எடுத்து அதை ஒரு சைன் மட்டும் போட்டு மறுபடியும் அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே அப்ளை அப்ளை பண்ணிடுவாங்க. அது அப்லோட் ஆயிரும். இந்த அப்லோடு ஆனது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக விஓவுடைய விஓவுடைய பார்வைக்கு போகும். அந்த விஓ வந்து அந்த க கம்ப்யூட்டரில் சிஸ்டத்தில் பார்த்துட்டு அந்த அப்லோட் பண்ணது எல்லாமே சரிதானான்னு பார்க்குறதுக்கு உங்களுக்கு கால் பண்ணுவார். ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்கள் நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஓடிபி கொடுத்துருப்பீங்க. அந்த நம்பருக்கு வந்து அவர் கால் பண்ணுவார். அப்போ கால் பண்ணும்போது மட்டுமே நீங்கள் வந்து இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு காமிக்கணும். இந்த மாதிரி ஆமாம் உண்மையிலே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த வாரிசின் அடிப்படையில் உங்கள் பேரில் பட்டா மாற்றணும் அப்படின்னா அந்த வாரிசுதாரர், அப்போ அந்த வாரிசுதாரரில் யார் யார் பேரெலாம் இருக்கோ அவங்க பேருக்கு எல்லா பேருக்கும் அப்படியே மாறிடும், கூட்டு பட்டாவாக மாறிடும். இல்லை வாரிசுதாரர் ஒருத்தர் தான் அப்படின்னா இண்டிவிஜுவல் பட்டா மாறிடும். அப்படி நம்ம வாரிசுதாரரில் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா கூட்டு பட்டா எனக்கு வேணாம், சிங்கிளாக ஒரு பட்டா வேணும் அப்படின்னா இந்த மிச்சம் இந்த மிச்சம் இருக்க மூணு பேர் வந்து தானே செட்டில்மெண்ட் பத்திரம் கொடுக்கணும். அப்படி தானே செட்டில்மெண்ட் பத்திரம் கொடுத்து முத்திரைத்தாள் மூலியமாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அந்த அட்டாச்மெண்ட்டில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஓ வந்து உங்கள் இண்டிவிஜுவலான பேரில் அவர் வந்து ரெஃபர் ரெஃபர் பண்ணுவார். அப்படி தனியாக செட்டில்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா அந்த நான்கு பேர் வாரிசுதாரர் யார் யார் பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் பேரில் மாற்றுற மாதிரி தான் அதை செக் பண்ணிவிட்டு அவர் தாசில்தாருக்கு உங்களை அனுப்புவார். அங்கே போயிட்டீங்க அப்படின்னா சிம்பிளாக பார்த்துட்டு உங்கள் உங்களை ஓகே பண்ணிடுவாங்க. இந்த விஓட்டிருந்து போகிறதுக்கான டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி பதினஞ்சு நாளுக்குள்ளே விஓ வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும். ஒன்று அந்த நீங்கள் அப்ளை பண்ண ரிஜெக்ட் பண்ணணும். அப்படி ரிஜெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த ரிஜெக்ட் பண்ணுற கான காரணத்தை அவர் வந்து ரிமார்க்ஸில் எழுதி அனுப்புவார். அப்படி ரிஜெக்ட் பண்ணாமல் அவங்க வச்சுருக்கக்கூடாது. அப்படி வச்சுருந்தாங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம ஆர்டிஐ போட்டு அவர் மேலே ஒரு புகார் அளிக்கலாம். அப்படி புகார் அளித்தா அவருடைய வேலைக்கே பங்கம் வந்துடும். அதனால் கண்டிப்பாக அந்த பதினஞ்சு நாளுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணிடுவாங்க. ஒன்று ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்போ அக்செப்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த விதமான காசும் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாகவே காசு கொடுத்து பழகிட்டாங்க. விஓ கூப்பிட்டாவே காசு தான் காசு கேட்கறது தான் கூப்பிட்றாங்கன்ற மாதிரி நிறைய விஓக்களுக்கு அப்படி வாங்குறது இல்லை. ஆனால் நீங்களே வந்து அதை வந்து கொடுத்து பழகிக்கிறாதீங்க அப்படின்னு தான் அந்த பதிவு. அந்த நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த இ சேவை மையத்துக்கு ஒரு அறுபது ரூபாய் வந்து இதுக்கான கட்டணமாக செலுத்தணும். அந்த அறுபது ரூபாய் மட்டும்தான் இதுக்கான கட்டணமே தவிர வேறு எந்த விதமான காசுமே உங்களுக்கு தேவையில்லை. மீண்டும் அந்த தாசில்தார் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து போட்டார் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் வந்து இப்போ அந்த எந்த இ சேவை மையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணீங்களோ அதே இ சேவை மைய மையத்தில் போய்ட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. இவ்வளோ தான் சிம்பிளான மேட்ரு. இதை நீங்கள் வந்து பெரிய ஒரு கஷ்டமான வேலையை நினச்சி தயவு செய்து நீங்கள் இப்போ பட்டா மாற்றாமல் விட்டுறாதீங்க. ஏன்னா வரும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போவுமே என்ன இருக்குது அப்படின்னா, சில பேர் பேரில் வந்து பத்திரம் இருக்கும், சில பேர் பேரில் பட்டா இருக்கும். அப்போ பட்டா வச்சுருக்கவங்க பேரில் உள்ளது உண்மையா, இல்லை பத்திரம் வச்சுருக்க பேரில் உண்மையா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ கடைசியாக கொடுத்த தீர்ப்புகள் அடி கோர்ட்டு கோர்ட்டில் உள்ள தீர்ப்புகள் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா, பட்டாவும் ஒரு ஒரு பேரில் இருக்கணும், பத்திரமும் அவர் பேர் இருந்தால் மட்டும்தான் அந்த நிலத்துக்கு சொந்தம் கொண்டாட முடியும். அப்படி இல்லை அப்படின்னா முழுக்க முழுக்க பத்திரம் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தான் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வாய்ப்புகள், அவங்க அவங்க சொத்து அப்படின்ற மாதிரி தீர்ப்புகள்லாம் வழங்கியிருக்காங்க. அதனால் வந்து தயவுசெய்து பத்திரமும் பட்டாவும் ஒரே நபருடைய பெயரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து மிக சிறப்பு. இந்த நீங்கள் இதை நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதுக்கான ஈஸி ஈஸி எடுக்கிறது எல்லாமே நம்மளே எடுத்துக்கலாம். டிஎன்இ சர்வீஸுன்ற ஒரு வெப்சைட் இருக்குது. அதுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் சர்வே நம்பரை டச் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய எத்தனை வருஷத்துக்கான ஈஸி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய இப்போ வந்து நிறையா வந்து ஆன்லைன்லேயே வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து அலைய தேவையில்லை. உங்களுடைய சொத்தை பாதுகாப்பாகவும்.